Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. விருச்சிக ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்மத்தில் குரு இருந்தார். இது குருவிற்கு சாதகமான இடமாக ஜோதிடர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இங்கு குருவோடு ராகு சேர்ந்திருப்பதால் நன்மை தீமையான பலன்களை சேர்ந்து நடைபெற்றிருக்கும். பத்தாம் இடத்து குருவால் ஒரு சிலருக்கு தொழில் இடமாற்றம், தொழில் மாற்றம் நடந்திருக்கும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறில் வரும் குரு பெயர்ச்சி எப்படி என்பதை பார்க்கலாம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி குரு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடமான கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். பொதுவாக குருவிற்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்கள் சாதகமான இடங்கள். உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றும் பொழுது குரு பதினோராம் இடம் வருவது சிறப்பு. குரு பனிரோரா பதினோராம் இடத்தில் இருக்கும் பொழுது புலிப்பாணி முனிவர் எழுதிய பாடலில் லாபஸ்தான குறிப்பை பற்றி கூறியுள்ளார். அதிர்ஷ்டப்பாதையில் அடியெடுத்து வைக்கும் குருவால் பேரும் புகழும் உங்களை வந்தடையும். உங்கள் ராசிக்கு குரு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கும் இடையே யோகமான இவர் பதினோராம் இடத்தில் இடமான லாபஸ்தானத்தில் செல்வதால் இந்த குருபெயர்ச்சி முழுவதும் நன்மையான பலன்களை நடைபெறும். இதுவரை சனியின் பார்வையால் இருந்த குரு பகவான் இனிமேல் தனிமையாக செயல்படப் போகிறார். பதினொன்றாம் இடத்து குருவால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பணம் கொட்டும். உங்கள் ராசிக்கு குரு யோகக்காரகன். அதனால் உங்களுக்கான நேரம் நன்றாக உள்ளது. பொதுவாக நேரம் காலம் நன்றாக இருந்தால் சிறிது முயற்சியிலேயே நாம் நினைத்த காரியம் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஏழரை சனி ஏற்படுவதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல பலன்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. ஜோதிடத்தில் உலோகமூர்த்தி என்று ஒன்று உண்டு. அதன்படி பார்த்தால் ராசிக்கு எழுபத்தைந்து சதவீத நன்மையான பலன்கள் நடைபெறும். உங்களது வீடு நிலம் வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பு.